வணக்கம். மசாலா எல்லாம் உடனே வறுத்து கத்தரிக்காயில் சோறு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். வீட்டு தோட்டத்தில் 2-3 கத்தரி செடி வச்சுருந்தேன் நான். அதிலிருந்து தேவையான அளவு கத்தரிக்காயை பிடுங்கெடுத்துக்கொள்கிறேன். 2 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கிறேன். அரிசியை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்கிறேன். இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு பாஸ்மதி ரைஸ் தான் நல்ல சுவையாக இருக்கும். அரிசியை கழுவிட்டு 2 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணீர் சேர்த்து மூடி போட்டு நன்றாக அவிய விட்டுக்கொள்கிறேன். இந்த சாப்பாட்டுக்கு சோறு குழையாமல் தனித்தனியாக இருக்க வேணும். சோறு அவிகிற அந்த நேரத்தில் மசாலாவை வறுத்தெடுத்துக்கொள்கிறேன். 2 மேசைக்கரண்டி கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். 1 மேசைக்கரண்டி உளுந்து. இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் 2 நிமிடம் அடுப்பை நல்லா குறைவாக விட்டு கருகி போகாதவாறு இவ்வாறு வறுத்தெடுக்க வேணும். 2 நிமிடம் வறுத்த பிறகு அரை தேக்கரண்டி சின்ன சீரகம், 1 தேக்கரண்டி மிளகு, 2 மேசைக்கரண்டி மல்லி, அரை தேக்கரண்டி வெந்தயம், 8 கிராம்பு எடுத்திருக்கிறேன். 4 துண்டு கருவாப்பட்டையும் இதோடு சேர்த்து நன்றாக வறுத்தெடுக்க வேணும். அடுப்பை நல்லா குறைவாக விட்டு 1 நிமிடம் இவ்வாறு நன்றாக வறுத்தெடுக்க வேணும். இவ்வாறு வறுத்தெடுத்த பிறகு அரை கப் துருவிய தேங்காய்ப்பூ சேர்த்து தேங்காய்ப்பூ கருகி போகாதவாறு அடுப்பை நல்லா குறைவாக விட்டு இவ்வாறு வறுத்தெடுக்க வேணும். தேங்காய் பூவெல்லாம் சேர்த்து வறுத்து செய்கிறபடியினால் இந்த சோறு நல்லா வாசமாக இருக்கும். அதோட இந்த சோறுக்கு கறி எதுவும் தேவையில்லை, அப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். அவ்வளோ நல்ல சுவையாக இருக்கும். இவ்வாறு நன்றாக வறுபட்டதும் எல்லாத்தையும் ஆற விட்டுக்கொள்கிறேன். அதே சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இருக்கிறேன். 10 செத்தல் மிளகாய் சேர்த்து கருகி போகாதவாறு அடுப்பை நல்லா குறைவாக விட்டு இவ்வாறு வறுத்தெடுக்க வேணும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டிலேயே இவ்வாறு நன்றாக கலந்து வறுத்தெடுத்து கொள்கிறேன். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா ஆற விட வேணும். வறுத்தெடுத்த இந்த பொருட்கள் எல்லாமே நன்றாக ஆறி வந்துட்டது. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நன்றாக பட்டை அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். இவ்வாறு வறுத்தெடுத்த இந்த மசாலாவை போத்தில் போட்டு நீங்கள் ஒரு மாதத்துக்கு மேலே வச்சு நீங்கள் பாவிக்கலாம். இந்த சாப்பாட்டுக்கு புளி தண்ணி தேவை. அதுக்கு சின்ன தேசிக்காய் அளவு பழப்புளி எடுத்திருக்கிறேன். இதோட 125 ml தண்ணீர் சேர்த்து புளிக்கரைசல் செய்தெடுத்துக்கொள்கிறேன். இனி சோறு செய்கிறதுக்கு இந்த கத்தரிக்காயை செய்தெடுத்துக்கொள்வோம்.
தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். நல்லெண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, கால் கப் கச்சான் சேர்த்து நன்றாக வறுத்தெடுக்க வேணும். இந்த கச்சான் பச்சையாகவே நான் சேர்த்து வறுத்தெடுத்திருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். 3 பேல் உள்ளி, ஒரு துண்டு இஞ்ச இவ்வாறு சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். 5 பச்சை மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கிளறி 2 நிமிடம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். இந்த சாப்பாட்டுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்தீங்களா தான் நல்ல சுவையாக இருக்கும். இதோட நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்களா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். 2 நிமிடம் நல்லா வதங்கின பிறகு 500 கிராம் கத்தரிக்காயை இவ்வாறு பெரிய துண்டுகளாக நீட்டு வாக்கில் வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு 6 நிமிடம் அவிய விட வேணும். இடைக்கிட ஓப்பன் பண்ணி நன்றாக கிளறி விட்டு அவிய விடவும். இப்போ பார்த்தீங்களா சோறு நன்றாக அவிஞ்சு வந்துட்டு இந்த சோறை இவ்வாறு நன்றாக கிளறி விட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்களா 3 நிமிஷம் ஆயிட்டுது. ஓப்பன் பண்ணி நன்றாக கலந்து திரும்பவும் மூடி போட்டு அவிய விட்டு கொள்கிறேன். 6 நிமிடமாக இந்த கத்தரிக்காயை அவிய விட்டு நான் கத்தரிக்காய் இப்போ கலரெல்லாம் மாறி நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. கரைத்து வச்சிருக்கிற இந்த புளிக்கரைசலை சேர்த்து நன்றாக கலந்து அவிய விட்டுக்கொள்கிறேன். இதில் விட்டுருக்கிற இந்த புளி தண்ணி எல்லாமே வற்றி நல்லா வர வேணும். பழைய சோறில் செய்த வடகம் செய்முறை பார்க்க விருப்பமண்டா அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ இதில் புளி தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்துட்டுது. அரைத்து வச்சிருக்கிற இந்த மசாலா பவுடரில் நான் 2.5 மேசைக்கரண்டி எடுத்திருக்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். மசாலா தூளை சேர்த்து இவ்வாறு நன்றாக கொஞ்ச நேரம் கலந்து விட்டுக்கொள்கிறேன். இந்த கத்தரிக்காயை விட அந்த குண்டு கத்தரிக்காயை இவ்வாறு நாலாக வெட்டி நீங்கள் செய்தீங்களா அது இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இந்த மசாலா தூள் எல்லாமே சேர்த்து நன்றாக கலந்துட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கொள்கிறேன். ஆஃப் பண்ணின பிறகு சமைத்து வச்சிருக்கிற இந்த சோறு முழுவதையும் நான் சேர்த்துக்கொள்கிறேன். 2 கப் அரிசியில் அவிய விட்டேன் நான், அது முழுவதுமே நான் எடுத்துட்டேன். அரை கப் மல்லியில் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். இதோட 3 மேசைக்கரண்டி நெய் சேர்த்துக்கொள்கிறேன். நெய்யை சேர்த்த பிறகு இவ்வாறு நன்றாக கலந்து விட வேணும். கச்சானையெல்லாம் இந்த எண்ணெயில் நல்லா பொரிய விட்டு சேர்த்துருக்கிறபடியினால் இந்த சோறு சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நல்ல சுவையான கத்தரிக்காய் சோறு தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.